வணக்கம் நண்பர்களே, மிளகு காரா சேவ் எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்த்துக்கலாங்க. மிளகு காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா தரமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா 80 கிராம் உப்பு எடுத்துக்கிறாங்க. மாவு வந்து 4 கிலோ மாவு எடுத்துக்கிறாங்க. அதனால் வந்து உப்பு வந்து 80 கிராம் எடுத்துக்கிட்டாங்க. சோடா மாவுங்க கால் டீஸ்பூனோட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருக்குறாங்க. பெருங்காயத்தூள் வந்துங்க கால் டீஸ்பூன் எடுத்துக்கிறாங்க. மிளகு வந்துங்க 50 கிராம் வந்து மிளகு எடுத்துக்கிறாங்க. ஜீரகம் வந்துங்க 50 கிராம் வந்து ஜீரகம் எடுத்துக்கிறாங்க. எண்ணெய் வந்து ஒரு கால் லிட்ரு எண்ணெய் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் எந்த ஆயில் வேணால் ஊற்றிக்கலாம். ஆனால் பாம் ஆயில் ஊற்றுனீங்கன்னா மிளகு காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா தரமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு வந்து சிக்கடிக்காது. ரீஃபண்ட் ஆயிலெலாம் ஊற்றுனீங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட வந்து தாங்காது, சிக்கடிச்சிடும். தண்ணி வந்து 2 மக்கு ஊற்றுறாங்க. 2 மக்கு இல்லை 3 மக்கு தண்ணி ஊற்றுவாங்க. அவங்களுக்கு வந்து அளவு தெரியும், அதனால் வந்து தண்ணியை வந்து அதிகமாக ஊற்றிக்கிறாங்க. நீங்கள் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். 2 கிலோ கடலை மாவு, 2 கிலோ அரிசி மாவு. நீங்கள் 4 கிலோ செய்கிறீங்கன்னா இந்த இதில் எடுத்துங்க. 1 கிலோ செய்கிறீங்கன்னா இந்த அளவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிங்க. குறைச்சி நீங்கள் செஞ்சுக்கிங்க. செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இவங்க எப்படி மாவு பிசைகிறாங்களோ அந்த மாரியே வந்து நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா தான் மிளகு காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கடையில் வாங்க மாட்டீங்க, வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசையணுங்க. இந்த மாவு பிசைறது தாங்க ரொம்ப பொறுமையாக பிசையணும். ரொம்ப தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அப்புறம் மிளகு காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. திருப்பி நீங்கள் கொஞ்சம் மாவு சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிங்க. நல்லா ஈரப்பதம் மாரி பிசைஞ்சு எடுத்திங்கன்னா தான் மிளகு காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா ரெடியாக இருக்குதுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சிங்கன்னா தான் மிளகு காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு வந்து நல்லா காரமான மிளகு எடுத்துக்குங்க. அப்போ தான் மிளகு காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மிளகு வந்து நம்ம உடம்புக்கே நல்லது தான். இதில் வந்து எல்லாமே வந்து கெமிக்கல்ஸ்லாம் எதுவும் போடலை, நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களே வந்து வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையிலே வாங்க மாட்டீங்க. இவ்வளோதாங்க மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இப்போ வந்து எப்படி வந்து செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இந்த அச்சு வந்துங்க உங்கள் ஊரில் வந்து இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கடைங்களில் வந்து இந்த மாதிரி அச்சு தான் இருக்கும். கம்பெனிலாம் வந்து இந்த மாதிரி அச்சு தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா பெரிய பெரிய வாணல் வச்சுருப்பாங்க. அந்த வாணலுக்கு வந்து இந்த மாதிரி அச்சு வச்சா தான் இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விடுவாங்க. மாவு வந்து தீத்தி விடக்கூடாது. இதேமாரி அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா தான் நல்லா மிளகு காரா சேவ் வந்து இப்போ வந்து இந்த மிளகு காரா சேவுக்கு வந்து 2 தடவை வேக்காடு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டுட்டதுக்கு அப்புறமேட்டு எடுத்துட வேண்டியது தான். எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து வேக்காடு கொடுக்கணும். நீங்கள் வந்து நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா நண்பர்கள்லாம் லைக் வந்து பண்ண மாட்டேறீங்க, மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ வந்து மிளகு காரா சேவ் வந்துங்க ரெடி ஆயிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா தரமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து நல்லா காரமான மிளகு எடுத்துருக்குறோம். அதனால் வந்து மிளகு காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து 2 வேக்காடு கொடுத்தீங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பொற பொறன்னு இருக்கும். இல்லைன்னா வந்து மாவு வந்து வெந்திருக்காது, சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. 2 வேக்காடு நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த மிளகு காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து மிளகு காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டெல்லாம் வந்து முறுக்கு அச்சு வச்சுருப்போம். அந்த முறுக்கு அச்சில் வச்சு செஞ்சீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸ்லாம் வந்து அச்சிலாம் வந்து இப்போ கிடைக்கிதுங்க உங்கள் ஊர் கடைங்களில்.